இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம பார்த்தோம்ல, இஸ்ரேல் ஈரான் போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாகவே போயிட்டுருக்கு. மிசைல்ஸ், ட்ரோன்ஸ், ஏர் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, முழுசாக என்ன நடக்குது அப்படின்றத வந்து ரியல் அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாமா? ரெண்டு நாள் முன்னாடி ஜூன் டுவெல் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஆப்ரேஷன் ரைசிங் லைன் அப்படின்ற அந்த ரகசிய நடவடிக்கையை வந்து துவங்கினாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் போர் விமானங்கள் ஈரானின் முக்கிய அணு உலை, இராணுவ தளங்கள் வெடித்து தூக்கி விட்டுருச்சு. இப்போ நட்டன்ஸ் அப்புறம் வந்து சில இடங்களில் வந்து தாக்கப்பட்டதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கி வந்து ஃபோர்டீன்த் ஜூன் ஒம்பது மணி நிலவரப்படி ஈரான் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கும் மேற்பட்ட மிசைல்ஸ் ப்ளஸ் ஹண்ட்ரட் ட்ரோன்ஸை வந்து இஸ்ரேல் மேல் வந்து பாய்ச்சிருக்காங்க. டெல் அவேவ், ஜெருசலேம் முக்கிய நபர் நகரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து தாக்கப்பட்டது வந்து உறுதியாக இருக்குது. சில மிசைல்ஸ் வந்து அயன் டோம் சிஸ்டமில் தடுக்கப்பட்டாலும் சில நேரடி தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈரான் பக்கம் வந்து எழுபத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க, முந்நூறுக்கும் மேல் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் பக்கம் மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க, ப்ளஸ் நாற்பத்தஞ்சு பேர் வந்து காயம் ஆயிருக்கு. மக்கள் வந்து ஷெல்டர்ஸ்க்கு ஓடிட்டு இருக்காங்க. சில வீடுகள் வந்து தீ பிடிச்சிருக்கு. யூஎஸ், யூஎன், யூகே, பிரான்ஸ் எல்லாரும் தயவு செய்து அமைதி காக்கவும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஆனால் இரு நாடுகளும் மெல்லவோ மெதுவோ, அதாவது எதுவுமே வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி இல்லை, ஃபுல் ஸ்பீட் வார் மோடில் தான் இருக்காங்க. சர்வதேச சந்தையில் பழுப்பு எண்ணெய் விலை வந்து செவன் பர்சன்டேஜ் வந்து உயர்ந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்ஸ் வந்து ரெட் ஜோனில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நெதன்யாகு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தெஹரான் விழும் வரை நாங்கள் நின்று போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இது துவக்கம் தான், ஈரானுக்கு பதில் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி வந்து பல வார் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் வந்து நொடிக்கு நொடி வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அதோட அப்டேட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை. Thank you.